பெற்றிருக்கிற நம்முடைய.
அஸ்லாம் காக்கா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் அதிரை சாஹுல்.
அதிரை சாகுல்.
சாகுல்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. அதாவது பிஜே முன்னாடி சொல்லியிருந்தார், அரசியல் இப்போ ஒரு சாக்கடை, அதில் இருந்தால் மார்க்கத்தை கடைப்பிடிக்க முடியாதுன்னு சொன்னார். அதுக்கேற்ப அலிமுல் புகாரி ஒரு ஆலிமு தொழுகை நேரத்தில் ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்காரு. தொழுகையை பற்றி சிந்திக்கலை, தொழக்கூடியவரை பற்றி சிந்திக்கலை, அதற்கு டிஸ்டர்பாக பேசுகிறாரு. இப்போ வந்து அலிமுல் புகாரி வந்து மார்க்கத்தை விட்டு போயிட்டாரா, இல்லை இது மார்க்கத்துக்கு உகந்ததா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கோவப்பட்டு சொன்னீங்க. ஏன், என்ன காரணம் அப்படி உங்களுக்கு இந்த கோவம் வர காரணம்?
அதிராமடத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு எழுச்சி முகம் எழுச்சி முகம் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது.
சவுண்டா சவுண்டா பேசு. ஆ ஆ
நம்ம அதை வரவேற்போம். இந்த சமுதாயத்துடைய கோரிக்கையில் முன்வைப்பதற்காக நடத்தப்பட்ட பொதுக்கூட்டம் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ஆ சவுண்டா பேசு.
அதே நேரம் வந்து பஸ் ஸ்டாண்ட் என்பது வந்து பல தரப்பு மக்களும் கூடக்கூடிய இடம், பல அரசியல் கட்சிகள் மேடைகள் போடக்கூடிய முக்கியமான இடம் இந்த இடம்.
ஆ ஆ
அருகாமையின் பள்ளிவாசல் ஒன்று இருக்குது.
ஆ
அந்த பள்ளிவாசலில் எப்படி போனால் பிஜேபி கூட அங்கே கூட்டம் நடக்கும் போது பாங்கு சொல்வதற்கு நிறுத்தி தொழுகை நே நேரத்தில் கூட நிறுத்தியிருந்தாங்க,
ஆ ஆ அதாவது பிஜேபி கூட்டம் நடந்தால் கூட பாங்கு சொல்ல போகும்போது தொழுகை நேரத்துக்கு பாட்டிட்டு மரியாதை கொடுக்குறாங்க.
அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம கூட்டத்துக்கு கலந்துக்கிட்ட வந்து அழைப்பு கொடுத்தாங்க.
ஆ ம் ம் ம்
அல்ஹம்துலில்லாஹ் வந்து நல்லா இருந்துச்சு. அதே நேரம் தொழுகைக்கு வாங்க இருக்கும்போது மைக் அதை நம்ம வரவேற்கிறோம்.
ஆ ஆ
அதுக்கு பின்னாடி இசா தொழுகை நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ
அந்த நேரத்தில் மற்ற மாட்டு மத சகோதரர்கள் பேசினா கூட எனக்கு மனசு வேதனைப்பட்டிருக்காது.
ஆ ஆ
ஒரு ஆலிம் தாய் இந்தியா ஃபுல்லாக சுற்றும் பயணம் செய்யக்கூடிய ஒரு ஆலிமு தொழுகை நடக்கையில் தொழுகைக்கு இடையூறா அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு.
ம் ஆ
இங்கே தொழுகை நடத்தக்கூடிய பெரிய இடையூறு இருந்துச்சு.
ம்
மனம் ரொம்ப என்ன அதாவது ரொம்ப கனமாக வலி இருந்துச்சு. அந்த வலியின் வெளிப்பாடா
இல்லை, இந்த நீங்கள் உங்களுடைய ஆக்ரோஷத்தை ஆதங்கத்தை அதாவது எழுந்து சொல்கிறத விட அவர் பேசி முடித்து இறங்கி வந்தவொடனே தனிப்பட்ட முறையில் அவருக்கு சொன்னால் அவருடைய தவறை திருத்திக்கிட வாய்ப்பு இருக்கும்ல.
அதாவது வாய்ப்பு இருந்தாலும் நான் தொழுகையிலே சொல்லும்போது பள்ளிவாசலுக்கு வந்தவர்களே, ஏன்னா வடநாட்டில் எப்படி எப்படி இருக்கு, இது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை அப்படின்னு அவர்களுக்கு சப்போர்ட் வாங்கக்கூடியவர்களாக இருக்கும்போது நம்ம போய் சொன்னால் எடுபடாது.
ம் ஆ ம் அதாவது உலகம் வந்து அழிவின் உச்சத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஓரளவு தான் மார்க்கத்தை கடைப்பிடிக்க முடியும். நம்ம எவ்வளோ மார்க்கத்தை கடைப்பிடிக்கமோ அவ்வளோ கடைப்பிடிச்சிட்டு போக வேண்டியதுதான். நம்மளுக்கு வந்து தீமையை தடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால், வாயால் சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் அதை வெறுத்து ஒதுக்கி போகக்கூடிய கால சூழ்நிலை. இனி வருங்காலத்தில் அலிமுல் புகாரி உங்களுடைய பேட்டியை கேட்டுட்டு இந்த தொழுகை நேரத்தில் அவருடைய பிரச்சாரத்தை நிறுத்திக்கிட்டு திருந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தணும். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கணும். அவருக்காக நீங்கள் துவா செய்யுங்க. அவரை ஏசவோ திட்டவோ கூடாது. ஏன்னு சொன்னால் வளர்ந்து வரும் ஒரு அரசியல்வாதி. இப்படி எல்லாரையும் நம்ம வந்து திட்டிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அரசியலுக்கு வர்றதுக்கு ஒதுங்கிடுவாங்க. நம்ம வந்து பாம்பு பொந்து பொந்துக்குள்ளே கை விட்ட கதையாக போயிடும். அதனால் உங்களுடைய ஆதங்கத்தை வந்து இந்த இணையதளம் மூலியமாக சொல்லுங்கள். இனி அவர் திருந்தக்கூடிய வாய்ப்புக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அது என்பதுதான் நம்மளுக்கு இந்த மா இது அரசியலுக்காக நாளை மறுமையில் குற்றவாளியாக அவர் நிற்கக்கூடாது. ஏண்டா கனிமா சொன்னவர் ஒரு ஆலிமும் அந்த அதனால தான் வேதம் ஆதங்கமே தவிர வேறு அவர் மேலே வெறுப்போ ஒன்றும் இல்லை.
இன்ஷா அல்லாஹ். அவர் சகோதரனுங்கிறதுனால நீங்கள் வந்து ஆதங்கப்படுறீங்க.
நம்ம சமுதாயத்தவர்கள்லாம் அரசியலுக்கு வரணும் என்பது மாற்று கருத்து இல்லை.
ஆ ஆ
அதுக்காக தன்னை தானே நரகத்தின் நெருப்பில் கொண்டு போய் தள்ளாமல் தன்னை பாதுகாத்துக்கிட்டு அதன்படி பிரச்சாரம் செய்யவோ இதுக்கோ நல்ல முறையில் வரட்டும் என்பதை என் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.
அவருக்காக துவா செய்கிறேன். இருக்கக்கூடிய இந்த மக்களுக்காகவும் துவா செய்து அரசியலை தூய்மையாக நடத்துவதற்காக நம்ம துவா செய்கிறோம்.
ஆ இன்ஷா அல்லாஹ் அவருக்காக துவா செய்யுங்க. வருங்காலங்களில் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா அவர் உங்களுடைய கோரிக்கையை நேரடியாக சொல்லுங்கள். அது பல பேர்கிட்ட சொல்லி ஒருவரை வந்து கண்ணிய குறைவாக நடத்துறது அது ஒரு இஸ்லாத்துக்கு பொருத்தமானது இல்லை. அதனால் எந்த தவறாக இருந்தாலும் அவருக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற தொழுகை சமயங்களில் வேறு மாற்று மதத்தினர் பேசட்டு அது நம்மளுக்கு தேவையில்லை. இது போன்ற ஒரு மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஆளையுமே இது போன்ற தொழுகை டயத்தில் ஆக்ரோஷமாக பேசக்கூடிய ஒரு நிகழ்வை அவர் மாற்றிக்கொள்வார் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. துவா செய்கிறேன்.
அலைஹிஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு.